போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார். ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார். ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஆதிசிவன் ரூபம் போல எளிமையாக வருவார். ஆதிசிவன் ரூபம் போல எளிமையாக வருவார். அன்னை போல அரவணைத்து அன்னம் தந்து மகிழ்வார். எந்த சாமி தரிசனமும் போக்கிடாது துன்பம். எந்த சாமி தரிசனமும் போக்கிடாது துன்பம். எங்க சாமி நித்யானந்தர் அவரை காண இன்பம். எங்க சாமி நித்யானந்தர் அவரை காண இன்பம். போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அமாவாசை இருட்டை போல வாழும் வாழ்க்கை யாவும் சாமியிடம் ஆசி வாங்க பௌர்ணமியாய் மாறும். அமாவாசை இருட்டை போல வாழும் வாழ்க்கை யாவும் சாமியிடம் ஆசி வாங்க பௌர்ணமியாய் மாறும். பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் பேச்சை கேட்டால் போதும். பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் பேச்சை கேட்டால் போதும். பிரம்ம விஷ்ணு சிவ தத்துவம் நாவில் நடனம் ஆடும். சகலவித துன்பங்களும் துயரங்களும் நீங்க. சகலவித துன்பங்களும் துயரங்களும் நீங்க. சாமி அவர் பாதத்திலே சரணடைவோம் வாங்க. சாமி அவர் பாதத்திலே சரணடைவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.
பெங்களூர்லேருந்து வரோம்.
சரி.
பாலகிருஷ்ணன் பேர். பாலகிருஷ்ணன் பேர்.
சரி.
ஐயா, நாங்கள் இங்கே உலகத்துக்கு வந்தோம். வந்து அப்பா அம்மா கிட்ட கேட்டோம், ஊரில் இருக்கிற விஷயம் எல்லாம் கேட்டவங்க தெரிஞ்சதெல்லாம் சொன்னாங்க. மறுபடி ஸ்கூலுக்கு போனோம். ஸ்கூலில் வயிற்று பழிப்புக்காக படித்தோம். படித்து இந்த உலகத்தில் வாழும்போது இன்பமும் வந்து துன்பமும் வந்தது. ஆனால் அது எப்படி வாழ்க்கையில் எடுத்துக்கணும்னு தெரியாமல் கோயில் கோயிலாக சுற்றினோம். சுற்றி எந்த பயணமும் நம்மளுக்கு கிடைக்கல. ஆனால் இங்கே வந்து இங்கே உபதேசம் வாங்கி இப்போ வாழ்க்கையில் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை. வாழ்க்கையில் அமைதி நிறையா வந்திருக்குது, தைரியமும் வந்திருக்குது, நம்ம குடும்பம் காப்பாற்றுற திறமையும் வந்திருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
இது எதனால் வந்தது ஐயா?
மனிதனுடைய மூச்சு வெளியே போச்சுன்னா பயம் வரும். மனிதனுடைய மூச்சு உள்ளே அடங்குச்சுன்னா தைரியம் வரும். இது ரெண்டும் மாறி மாறி இயற்கையாக நடக்கிற விஷயம், அவங்க பண்ணுறதில்லை. ஆனால் இப்போ நீ என்ன பண்ணுற, இது இப்போ உபதேசங்கள் வாங்கி பாடங்கள் பண்ணி அந்த மூச்சு அப்படியே உள்ளே அடங்குது. அடங்கும் போது இன்பம் இல்லை, துன்பம் இல்லை, அமைதி கிடைக்குது. மனித வாழ்வு இந்த உலகத்தில் பிறந்ததை அவன் அமைதியாக வாழணும்னு தான் வந்தான். ஆனால் உலகத்தை அவன் பார்த்த உடனே அவன் அமைதியை இழந்துட்டு ஆரவாரத்தில் இறங்கிட்டான். ஆரவாரத்தில் இறங்கந்தால அவன் அமைதி போய் ஒரு 5 நிமிஷம் சந்தோஷம் கிடைக்குது, ஆனால் 5 நாள் துக்கம் கிடைக்குது.
இந்த 5 நாள் 5 நிமிஷம் சந்தோஷமும் வேணாம், 5 நாள் துக்கமும் வேணாம், நான் எப்பவுமே அமைதியாக இருந்தால் போதும்னா உன்னையே நீ பார்த்தீங்கன்னா அந்த அமைதி கிடைக்கும். உன் மூச்சையே நீ கவனிக்கணும். அதனால தான் சொன்னான், வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையேன்னா. உன் மூச்சு வருது போது, அது மேலே உன் மனசை வை, உனக்கு அமைதி கிடைக்கும். உலகத்து மேலே வச்சு மனசை வச்சேன்னா உன் அமைதி இழந்துருவ அப்படின்னா இப்போ உனக்கு அந்த அமைதி கிடைச்சிருக்குதுப்பா.
ஐயா, எனக்கு இந்த தமிழ் மொழியை கூட நிறையா தெரியாது. நான் எங்கோ அங்கே பெங்களூரில் இருக்கிறேன்.
சரி,
அதே மாதிரி இந்த உலகத்தில் எல்லா மூலையிலேருந்து இங்கே சீடர்கள் வராங்க. இந்த உலகத்தில் இருக்க எல்லா மூலையிலேருந்து சீடங்கள் வராங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த இடத்துக்கே ஏன் ஐயா வரணும்? அவங்க இந்த இடத்துக்கு ஏன் தேடி வரணும்? நான் என்ன மாதிரி
இது மாதிரி ஆசிரமங்க 1,00,000 ஆசிரமங்க இந்தியாவில்
ஆமாய்யா, நான் பார்த்துருக்கேன் நிறையா இருப்பேன் இது.
இருக்குது இல்லை?
ஆமாய்யா,
இங்கே வந்து மிஞ்சி மிஞ்சி இருந்தால் என்ன ஒரு 1500 பேர் இருப்பாங்களா, இல்லை 1000 பேர் இருப்பாங்களா?
இருப்பாங்க இருப்பாங்க.
ஒவ்வொரு ஆசிரமத்தில் 1.5 லட்சம் பேர் உட்காந்துங்கிறேன்னா அங்கே ஏன் வந்தாங்கன்னு போய் கேட்க முடியுமா? நம்ம அவங்களுக்கு தெரிஞ்ச இடம் இது, இங்கே வந்தாங்க.
அல்லையா?
அவங்களுக்கு தெரிஞ்ச இடம் இது, அங்கே போகிறாங்க. இதை நம்ம ஏன்ற கேள்வியே கேட்க முடியாது. நம்ம எதுக்கு போகணும், நம்ம எதை தெரிஞ்சுக்கணும், நம்ம எதை அடையணும், நம்மளை யோசிங்க, உலகத்தை யோசிக்காதீங்க. உலகத்தை நம்ம மாற்றிட முடியாது.
சரி.
அதனால் உலகம்ன்றது ஒவ்வொரு ஒரு பொருள். இப்போ மார்க்கெட்டுக்கு நீ போகிற, மார்க்கெட்டில் ஒரு கடையில் கீரை விற்கிது, ஒரு கடையில் முள்ளங்கி விற்கிது, ஒரு கடையில் உருளைக்கிழங்கு விற்கிது, ஒரு கடையில் வெங்காயம் விற்கிது.
ஆமாய்யா.
ஆனால் எல்லாரும் போன உடனே 4 பொருளும் எல்லாருமே வாங்குறோமா?
இல்லையா?
ஒருத்தன் உருளைக்கிழங்கு வாங்குறான், ஒருத்தன் வெங்காயம் வாங்குறான், ஒருத்தன் கீரை வாங்குறான், ஒருத்தன் முள்ளங்கி வாங்குறான். அவன் மனசுக்கு கிடைச்ச மாதிரி வாங்கின்னு போகிறான். இப்போது ஆன்மீகம் இப்போ அப்படி போய் நிற்குது. நமக்கு என்னத்துக்கு அந்த வம்பு? நம்ம என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவோம், நம்ம என்ன செய்யணுமோ அந்த மக்களுக்கு அதை செய்வோம். அதை தான் நம்ம குறிக்கோளாக இருக்கணும். ஊரை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது, நமக்கு தேவையும் கிடையாது. எவனாவது எதையாவது பண்ணின்னு போட்டோம். நம்ம என்ன பண்ணுறோம் இந்த மக்களுக்கு நம்மளால் நம்ம வாழுங்காலம் வரைக்கும் என்ன செய்ய முடியும், நன்மையை என்ன சொல்லிக் கொடுக்க முடியும், அதை சொல்லிக் கொடுப்போம்.
சரியா.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.
போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம், சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம், சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.